கத்தரிக்காயும் ஒரு கப்பு கொண்டக்கடலையும் இருந்தால் போதுங்க. இட்லி, தோசை, சோறு, சப்பாத்தின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் தனித்தனியாக நம்ம செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. இது ஒன்று மட்டும் செஞ்சால் போதுங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு கடாயில் போட்டு எண்ணெய் விட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா அந்த மாதிரி பெரட்டி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வதக்கி வச்சுக்கோங்க. வதக்கிட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு இங்கே பாருங்கள் வெந்து வந்தவுடனே நம்ம அதை தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இப்போ அதே கடாயில் நம்ம சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ ஒரு பத்து பல்லு பூண்டையும் இதில் நம்ம சேர்த்துட்டு நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ ரெண்டு துண்டு இஞ்சியவும் நம்ம அதில் சேர்த்துக்கலாங்க. அதையும் வதக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட கடலைப்பருப்பு இல்லை அப்படின்னா துவரம்பருப்பு இருக்கும் இல்லையா, அதை எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரை ஸ்பூன் சோம்பையும் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அப்புறம் ஒரு கைப்பிடி வந்து தேங்காய் வந்து போட்டு நல்லா அதை வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம மசாலா எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. அதில் மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் மிளகாப்பொடி, மூணு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சம் பெருங்காயப்பொடி, மல்லிப்பொடி அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருவாங்க. மசாலா பச்சை வாசம் போடுற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ நம்ம கீழே இறக்கி வச்சுட்டு இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் தாங்க நான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க குழம்புக்கு. சேர்த்து சமைச்சு பாருங்கங்க. கடுகு, வெந்தயம், வரமிளகா, வெங்காயம், ஒரு அஞ்சு பல் பூண்டு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலைக்கு நம்ம அதில் போட்டுடலாங்க. போட்டு அதையும் நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ அந்த கொண்டக்கடலையும் அதில் சேர்த்து அதையும் நல்லா வ வதக்கி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி சேர்த்துட்டு அதையும் நீங்கள் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்ச மசாலாவை அதில் அப்படியே சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நல்லா திக்காக இருக்குது பாருங்கள் குழம்பு. நம்ம அந்த பருப்பு சேர்த்ததுனாலங்க இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும், தண்ணியாக வேணும் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா அதை அப்படியே கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நீங்கள் கத்திரிக்காயை எடுத்து நம்ம இதில் போட்டுடலாங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே உப்பு தேவையான அளவு போட்டு மூடி வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் சென்று போதுங்க. கத்திரிக்காய் ஏற்கனவே நம்ம வந்து முக்கால் பதத்துக்கு வெந்திருந்ததுனால இப்போ நல்லாவே வெந்திருக்கும். இப்போ பாருங்கள் நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. அட்டகாசமாக இருக்குங்க.